Welcome to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போ நம்ம கடிகாரம் மற்றும் நாட்கள் கிளாக் அண்ட் டேஸ் சம்ஸில் பார்ட் டூ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்ட் ஒன் வீடியோ கொடுத்தாச்சு. ஸோ அதில் நிறையா கண்டிஷன், நிறையா ஷார்ட்கட் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ reasoning டாபிக்னாவே ரொம்ப ரொம்ப முக்கியமானதான். அதுலேருந்து பத்து கொஸ்டின் கேட்குறாங்க. நம்மளுக்கு ஒவ்வொரு டாப்பிக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போது இதே கிளாக் அண்ட் டேஸில் பார்ட் டூ பார்க்க போகிறோம். இந்த பார்ட் டூ தான் ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா, இப்போ நான் எக்ஸாம்பிள் நான் அந்த ஒரு ரவுண்ட் பண்ணிக்க இந்த ஒரு கொஸ்டின் ஆல்ரெடி பார்ட் ஒன்ல கொடுத்துட்டேன். அதெல்லாம் ரொம்ப சிம்பிளானது. அதே இது இப்போ நீங்கள் இந்த கொஸ்டினை கவனிங்க, ஒரு நூற்றாண்டின் கடைசி நாள் எந்த கிழமையாக இருக்காது, இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்க அப்படின்னா இதுக்கு நம்ம ஒரு சில கண்டிஷன் நம்ம மைண்டில் வச்சுருக்கணும். அதை மைண்டில் வச்சிருந்தோம் அப்படின்னாவே அதைத்தான் மாற்றி மாற்றி ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இதில் அந்த எல்லா கான்செப்டையும் உங்களுக்கு கிளியராக நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ உங்களுக்கு நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு புரிஞ்சிருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணலாம். ஓகேவா? இப்போது இங்கே ஒரு நூற்றாண்டின் கடைசி நாள் எந்த கிழமையாக இருக்காது, இந்த மாதிரி கான்செப்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மூணே மூணு கண்டிஷன் தான் இருக்கும். ஸோ அதை நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். முதல் எடுத்தோடனே நம்ம இந்த கிழமை அப்படின்னு கான்செப்ட் வந்தது அப்படின்னாவே ஃபஸ்ட் ஒருத்தோடனே நம்ம என்ன என்ன நம்ம கண்டிஷன் மைண்டில் வச்சுக்கோம்னா, இப்போ ஜீரோலேருந்து ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இதை நம்ம எப்படி நோட் பண்ணோம்னா, ஜீரோ அப்படிங்கிறது ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு நோட் பண்ணுவோம். ஸோ ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாவே நம்மளுக்கு ரெஸ்ட் அப்படின்னு நம்ம இருப்போம். அப்போ ஜீரோ ஒர்க்கு இந்த மாதிரி நம்ம மைண்டில் வச்சுக்கோ. மற்றபடி இப்போ ஒன்று அப்படின்னா திங்கக்கிழமை நம்ம மைண்டில் வச்சுக்கலாம், ரெண்டு அப்படின்னா செவ்வாய்க்கிழமை, மூணு அப்படின்னா புதன்கிழமை, நாலு அப்படின்னா வியாழன், அஞ்சு அப்படின்னா வெள்ளி, லாஸ்ட்டில் ஆறு அப்படின்னா சனிக்கிழமை. இதுதான் நீங்கள் ஃபஸ்ட் ஒருத்தன் இந்த கிழமை அப்படிங்கிற கான்செப்ட் யார் உங்களுக்கு எந்த டாபிக் எடுத்தாலும் ஃபஸ்ட் ஒருத்தன் இதில் இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? அப்போது இதை நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். இதுதான் குழு. சார் இது இதுக்கப்புறம் ஏழுலாம் வராதா அந்த மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா தேவையில்லை. ஏன் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம இப்போ வாரத்துக்கு மொத்தம் ஏழு நாள் தானே, அப்போது முழுசாக ஏழால் டிவைட் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக ரிமைண்டர் ஜீரோன்னு இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு ரிமைண்டரோட கவுண்டிங் தான். ரிமைண்டரோட மீதி என்ன வருதோ அதோட கவுண்டிங் தான். இப்போது ஏழால் டிவைட் ஆயிருந்துச்சு அப்படின்னா இப்போது உங்களுக்கு வாரத்தில் ஏழு நாள் இருக்குது. அப்போ நம்ம ஏழால் டிவைட் பண்ணும்போது மீதி எதுவுமே இருக்காது. அப்போ ஜீரோன்னு வந்துச்சுன்னா அது ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு வச்சுக்கலாம். அதே இது ஒரு இருபத்தி நாலு நாள் இருந்திருக்கு. அப்போ இதில் இந்த எத்தனாவது கிழமை அப்படின்னு கேட்டாங்கன்னா இதை அடித்து கொடுப்போம், மூணு டைம் வந்துடும். ஆனால் மீதி என்ன இருக்கும், மீதியை தான் நீங்கள் நோட் பண்ணணும். மூணு டைம் வந்ததுங்கிற நோட் பண்ணக்கூடாது. மீதி எவ்வளோ இருக்கும், வேலை இருபத்தொன்று போக மீதி மூணு இருக்கும். ஓகேவா? அப்போ மீதி மூணுன்னு இருந்தால் அது புதன்கிழமை. இந்த மாதிரி தான் நீங்கள் நோட் பண்ணிவிட்டு என்ன மீதி வந்திருக்கோ அதை இதில் நீங்கள் செக் பண்ணுவீங்க. ஃபஸ்ட்டு புரியுதுங்களா? ஸோ என்னோடய கிளாஸை நீங்கள் பொறுமையாக நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னாவே நிறைய ட்ரிக்ஸு நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ஓகேவா?
இப்போ இங்கே கேட்டிருக்கிறது பாருங்க, ஒரு நூற்றாண்டின் கடைசி நாள் எந்த கிழமையாக இருக்காது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒரு நூற்றாண்டின் கடைசி நாள். இப்போ நூற்றாண்டுனா ஃபர்ஸ்ட் என்ன? இப்போ ரெண்டு ஜீரோ லாஸ்ட்டில் ரெண்டு ஜீரோ வரும். இப்போ நம்ம இருக்கிறதுல ரெண்டாயிரங்கிறது தான் நூற்றாண்டு. நம்ம ரெண்டாயிரம் நூற்றாண்டுங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நூறுன்னு வந்தாச்சா அது நூற்றாண்டு. இதுக்கு இடையில இருக்கிறதெல்லாம் வந்து நூற்றாண்டு கிடையாது. புரிஞ்சுங்களா? இப்போ இது மாதிரி லாஸ்ட்டில் ரெண்டு ஜீரோனே வரும், நூறு இரநூறு இந்த மாதிரி தான் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போது இதில் ஒரு சில கண்டிஷன், ஒரே ஒரு கண்டிஷன் நீங்கள் ஃபஸ்ட்டு நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. ஒரு நூற்றாண்டில் எத்தனை வந்து மீதி நாட்கள் இருக்கும் அப்படின்னா அஞ்சு மீதி நாட்கள். இது என்னங்க சார் மீதி நாட்கள்ங்கிற கான்செப்ட்டு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா வேறு ஒன்றுமே கிடையாது. ஒரு வருஷத்துக்கு சாதாரண சாதாரண வருஷத்துக்கு நல்லா கவனிங்க, சாதாரண வருஷம் அது என்ன சாதாரண வருஷம்? லீப் இயராக இல்லாத வருஷம். ஓகேங்களா? அப்போ சாதாரண வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இருக்கும். இதை நீங்கள் ஏழால் டிவைட் பண்ணிங்கன்னா மீதி ஒரு நாள் இருக்கும். மீதி ஒரு நாள் இருக்கும். அப்போ எல்லா சாதாரண வருஷத்துக்கும் மீதி ஒரு நாள். நான் லாஸ்ட்டாக கூட நான் ஒரு சில கண்டிஷன் நான் சொல்லியிருப்பேன். ஸோ இன்கேஸ் இல்லை அப்படின்னாலும் இதை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. சாதாரண வருஷத்துக்கு இதை நீங்கள் அடிச்சு கொடுத்தீங்கன்னா இங்கே ஏழஞ்சா முப்பத்தஞ்சு, பேலன்ஸ் ஒன்று பதினஞ்சு. அப்போ பதினஞ்சில் டூ டைம்ஸ் வரும், மீதி ஒன்று வருமா? ஸோ அந்த மீதியை தான் நீங்கள் கன் கன்செப்ட் பண்ணணும். இந்த calendar இந்த மாதிரி கான்செப்ட் வந்துச்சு அப்படின்னாவே மீதி அப்படிங்கிறது முக்கியமான ரோல். ஓகேவா? அடுத்து இப்போ லீப் இயரில் என்னங்க சார் நடக்கும்? ஸோ லீப் இயர் அப்படின்னா டேட் எத்தனை இருக்குது? முந்நூற்றி அறுபத்தாறு நாள் இருக்கா? ஸோ முந்நூற்றி அறுபத்தாறு நாள் நீங்கள் ஏழாக டிவைட் பண்ணீங்கன்னா இங்கே மீதி வந்து ஆல்ரெடி சாதாரண நாளுக்கு மீதி ஒரு நாள் இருந்துச்சுன்னா லீப் இயருக்கு ஒரு நாள், அந்த பிப்ரவரிக்கு ஒரு நாள் எக்ஸ்ட்ரா வருதுல்ல, அப்போ மீதி என்ன ஆகும்? மீதி ரெண்டு நாள் வந்து நிற்கும். இது ரொம்ப ரொம்ப அடிப்படை. சாதாரண வருஷத்துக்கு மீதி ஒரு நாள் இருக்கும். மொத்தம் வந்து எண்பத்தி நாலு வாரம் போக. அடுத்தது லீப் இயருக்கு வந்து எத்தனை அப்படிங்கிறதான் நம்ம பார்க்குறோம். மீதி ரெண்டு நாள். இப்போ இதே கான்செப்டில் நீங்கள் மொத்தம் நூறு வருஷம் இருக்குது. அப்போ நூறு வருஷத்துக்குள்ளே எத்தனை லீப் இயர் இருந்திருக்கும், எத்தனை சாதாரண வந்து வருஷம் இருக்கும், அந்த மீதி நாட்களை பூரா ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் ஏழால் டிவைட் பண்ணிங்கன்னா மீதி அஞ்சு நாள் இருக்கும். அப்போ அந்த கான்செப்ட் உங்களுக்கு புரியுதுங்களா? அந்த மீதி ரிமைண்டர் எப்படி வந்துச்சுங்கிறத நீங்கள் அந்த கால்குலேஷன் பார்க்கணும் அப்படிங்கிறது தேவையில்லை. அந்த கால்குலேஷன் பார்க்கணும் அவசியம் இல்லை. ஒவ்வொரு நூற்றாண்டுக்கும், அதாவது ஒரு நூற்றாண்டுக்கு அஞ்சு மீதி நாள் நிற்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பாயிண்ட் உங்களுக்கு புரிஞ்சா? இப்போ தான் நம்ம இனிமேல் தான் இவங்க கேட்டிருக்க கேள்விக்கான ஆன்சருக்கு நம்ம வர்றோம். நல்லா கவனிங்க. ஒரு நூற்றாண்டு, அதாவது மொதல் நூற்றாண்டு நம்ம எடுத்துக்குவோம். மொதல் நூற்றாண்டுனா நம்ம நூறுன்னு எடுத்துக்கிறோம். மீதி என்ன கிடச்சது? அஞ்சுன்னு கிடச்சா. அப்போ மீதி அஞ்சுன்னு கிடச்சா இந்த அஞ்சு அப்படிங்கிற நாளை நீங்கள் பார்க்கணும். அஞ்சு வந்து என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. ஓகேவா? அஞ்சுங்கிறது வெள்ளிக்கிழமை இந்த கோடிங்கில். அடுத்து இப்போ அடுத்த நூற்றாண்டை பார்க்குறோம். அடுத்த நூற்றாண்டு அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளானதான். மொதல் நூற்றாண்டுக்கு, அதாவது ஒவ்வொரு நூற்றாண்டுக்கு அஞ்சு வருது அப்படின்னா ரெண்டாவது நூற்றாண்டுனா அப்படியே இது டபுள் ஆகும்ல. அப்போ பத்து பத்து நாட்கள் இருக்கும். இதை நீங்கள் ஏழால் டிவைட் பண்ணீங்கன்னா மீதி என்ன வருது? மீதி மூணு வரும். ஸோ அப்போ நீ ஹைலைட் பண்ணுறது நான் மீதியை தான் ஹைலைட் பண்ணுவேன். நீங்கள் இது எப்படி வந்துச்சுங்கிறத நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. மீதி மூணு. அப்போ மூணு அப்படிங்கிறது என்ன கிழமை?
புதன்கிழமை. ஓகே, ஸோ மீதி அப்படிங்கிறது புதன்கிழமை. இதை நான் கிளியராக சொல்லிட்ட பின்னாடி ஒரே கான்செப்டை நீங்கள் நல்லா மைண்டில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டால் இதுதான் ஆன்சர் அப்படிங்கிறத பார்த்த செகண்டில் நீங்கள் ஆன்சர் நோட் பண்ணிடலாம். ஓகேவா? நான் க இதை எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ புதன்கிழமை வந்திருக்கு. அடுத்த மூணாவது நூற்றாண்டு. மூணாவது நூற்றாண்டு அப்படிங்கிறபோது நம்ம என்ன பண்ணுவோம், இந்த அஞ்சை ஜஸ்ட்டு நீங்கள் மூணால் மட்டும் மல்டிபிள் பண்ணலாம். மூணு மூணு மடங்காக மாறுமா? அஞ்சு வந்து அப்படியே மூணு மடங்கு. அப்போ பதினஞ்சு நாள். இப்போ இந்த பதினஞ்சு நாள் ஏழால் டிவைட் பண்ணிங்கன்னா மீதி என்ன வரும்? ஒன்று அப்படிங்கிறது வரும். ஓகே, அப்போ நீங்கள் அந்த கோலில் பாருங்க, ஒன்று அப்படிங்கிறது திங்கக்கிழமை. ஓகே, ஸோ ஒன்று அப்படிங்கிறது திங்கக்கிழமை. அடுத்து சார் இதே மாதிரி நாங்கள் எத்தனை டைம் பண்ணுறது? இங்கே இந்த லாஸ்ட் ஒரே ஒரு ஸ்டெப்பு தான். இப்போ நானூறு. இந்த நானூறு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நூற்றாண்டு அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு லீப் நூற்றாண்டு. ஓகே, ஸோ லீப் நூற்றாண்டுங்கிறது என்ன அப்படின்னா இந்த மாதிரி வேல்யூ கொடுத்துறப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரங்கிறது ஒரு லீப் லீப்பாண்டா அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா நம்ம உடனே மற்ற சாதாரண வருஷம் மட்டும் கேட்டாங்கன்னா இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு தொண்ணூற்றி எட்டுன்னு இருக்கும், ஆறு ஒரு தொண்ணூற்றி ஆறுன்னு இருந்திருக்கும். இதை வந்து இது லீப் இயரான்னு கேட்டாங்கன்னா லா எல்லாத்தையும் நான் நாலால் டிவைட் பண்ணாவே போதும். அதுக்கும் நாலோட டிவிசபிள் ரூலில் லாஸ்ட் ரெண்டு டிஜிட் டிவைட் பண்ணாவே போதும். ஆனால் இந்த மாதிரி லாஸ்ட் ரெண்டு ஜீரோ வந்து இது நாலால் டிவைட் ஆகிறதுக்கு இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரங்கிறதும் நாலால் டிவைட் ஆகும். ஆனால் இந்த மாதிரி வருஷத்தில் லீப் இயர் க நூற்றாண்டு வருஷத்தில் லீப் இயர் கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் இந்த ரெண்டு ஜீரோ விட்டுட்டு இந்த நம்பரை தான் நீங்கள் நாலால் டிவைட் பண்ணி பார்க்கணும். அது நாலால் டிவைட் ஆகுதா அப்படின்னு பார்க்கணும். இல்லை அப்படின்னா அது நூற்றாண்டு கிடையாது. உங்களுக்கு புரியுதுங்களா? சாதாரண வருஷம் அந்த எதுவுமே ஜீரோ இல்லாமல் ஒரு ஜீரோ மட்டும் இருந்தாவோ அல்லது ஃபுல்லாக நம்பர் இருந்தாவோ அது லீப் இயரா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஜஸ்ட் நாலால் மட்டும் டிவைட் பண்ணால் போதும். அதுவும் லாஸ்ட் ரெண்டு டிஜிட்டை நாலால் டிவைட் பண்ணாவே போதும். முழுசாக டிவைட் ஆனிச்சு அப்படின்னா அது லீப் இயர், இல்லை அப்படின்னா அது லீப் இயர் கிடையாது. அதே இது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் அதே போல் ரெண்டாயிரத்தி நூறு ஆயிரத்தி எட்நூறு இந்த மாதிரி லாஸ்ட்டாக ரெண்டு ஜீரோ வர்ற மாதிரி வந்ததுன்னா அதெல்லாம் நூற்றாண்டுன்னு அர்த்தம். அந்த நூற்றாண்டை இங்கே லீப் இயரான்னு செக் பண்ணுறதுக்கு அந்த ரெண்டு ஜீரோ விட்டுட்டு மீதி நம்பரை ரெண்டு ஜீரோ நம்ம கேன்சல் பண்ணிவிட்டு இருக்கக்கூடிய நம்பரை நூ லீப் இயரா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். ஓகேவா? அப்போ இங்கே நானூறு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு லீப் இயருங்கிற தெரிஞ்சிருச்சு. நீங்கள் ஃபஸ்ட்டு இதோட கண்டினியூட்டியாக நம்ம என்ன பண்ணுவோம், அஞ்சு ஒரு ஒரு நூற்றாண்டுக்கு அஞ்சு மீதி நாள் இருக்கனால இப்போ நானூறு நானூறாவது நூற்றாண்டுனா ஒரு நாலால் நம்ம மல்டி பண்ணுவோம். அப்போ இருபது அப்படிங்கிறதோட நம்ம நிப்பாட்டிடுவோம். இந்த இடத்துல தான் மிஸ்டேக்கு. ஏன்னா இங்கே வந்துட்டு நான் லீப் இயர் அப்படிங்கிற கான்செப்ட்னு நான் சொல்லிட்டேன்ல. இப்போ நானூறு அப்படிங்கிறத நீங்கள் லாஸ்ட் ரெண்டு ஜீரோ விட்டுட்டு நீங்கள் நாலாக டிவைட் பண்ணால் இதுவும் ஒரு லீப் இயர். அப்போது இது என்ன ஆகும், ஒரு டே எக்ஸ்ட்ரா போகும். இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். அப்போ இங்கே என்ன வரும், இருபத்தி ஒன்றுன்னு வருமா? இருபத்தொன்னா நீங்கள் ஏழால் டிவைட் பண்ணீங்கன்னா இருபத்தொன்று ஏழால் டிவைட் பண்ணால் மீதியே கிடையாது, மீதி ஜீரோ. ஓகேவா? அப்போ மீதி ஜீரோ அப்படிங்கிறது கோடு என்ன, ஜீரோங்கிற கோடு ஞாயிற்றுக்கிழமை. அப்போது இதை இதுக்கப்புறம் என்னங்க சார் அப்போ ஐநூறு நாங்கள் செக் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த நாலு செட்டு தான் அப்படியே ரிப்பீட் ஆகிட்டே வந்துக்கிட்டே இருக்கும். இந்த நாலு செட்டு தான். இப்போ நீங்கள் அடுத்து ஐநூறுன்னு பார்ப்பீங்க, அது எக்ஸ்ட்ரா அந்த நூறு அப்படிங்கிற கான்செப்ட் தான் வரும். ஓகேவா? இதே மாதிரி தான் இந்த நாலை மட்டும் நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுட்டாவே போதும். இப்போ நம்மளுக்கு வந்திருக்க ஆன்சர்லாம் என்ன? ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை. அப்போ ஒவ்வொரு நூற்றாண்டுமே எல்லா நூற்றாண்டுமே பார்த்தோம்னா இந்த ஞாயிறு செவ் சாரி ஞாயிறு, திங்கள், புதன், வெள்ளி இந்த நாட்களில் மட்டும்தான் வரும். எந்த நாட்களில் வராது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். செவ்வாய், வியாழன், சனி இந்த மூணு நாட்களில் எப்பயுமே வராது. அப்போ உங்களுக்கு கரெக்டாக அது புரிஞ்சிருச்சா? ஒரு நூற்றாண்டின் கடைசி நாள் எந்த கிழமையாக இருக்காது அப்படின்னு கேட்டாங்கன்னா இங்கே செவ்வாய். பொதுவாக வந்து நீங்கள் இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாங்கன்னா என்னென்ன கிழமை வராது? செவ்வாய், வியாழன், சனி இந்த மூணு நாள் வராது அப்படிங்கிறத நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. கொடு ஆப்ஷன் கொடுக்குறாங்கன்னா இதுலேருந்து எது கரெக்டான ஆன்சரோ அது ஒன்று மட்டும் ஒன்று இந்த இடத்துல செவ்வாய் மட்டும் இருந்திருக்கும். இந்த மற்ற நாலு தி நாலு நாட்களை ஞாயிறாக இருக்கட்டும் திங்களாக இருக்கட்டும் இந்த மற்றதெல்லாம் ஆப்ஷன் இருக்கும். ஒரே இது செவ்வாயும் வியாழனும் ஒரே இதுலேயே வந்து இருக்காது. இப்போ இந்த இடத்துல செவ்வாயின்னு கொடுத்துட்டு ஆப்ஷன் டி வந்து வியாழன் அந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டாங்க. அப்போது ஒன்று செவ்வாய் இல்லாமல் வியாழன் இந்த இடத்துல இருக்கலாம், அல்லது வியாழன் இல்லாமல் சனி, ஏதாவது ஒரு கிழமை மட்டும்தான் இங்கே ஆப்ஷனில் இந்த மூணில் ஏதாவது ஒன்று வரும். மீதிலாம் அந்த ஞாயிறு, திங்கள், புதன், வெள்ளி இதுதான் வரும். ஓகேவா? அப்போ இதுலேருந்தே நீங்கள் கரெக்டாக என்ன வரும், அந்த செவ்வாய், வியாழன், சனி இந்த நாட்கள் தான் வராது அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம். புரிஞ்சா? ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ லைக் பண்ணி பாருங்கள். அதே போல் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்மளோட பேட்சில் குயிக்காக நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். ரீசெண்டாக two thousand twenty five group ஃபோருக்கான maths test batch நம்ம கண்டக்ட் பண்ணியிருக்கோம். மொத்தம் twelve topic test plus fifty full test. இதை நீங்கள் கரெக்டாக அட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே இருக்கிற நாட்களில் நீங்கள் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு மேக்ஸ்க்கு நீங்கள் ரெடி ஆயிடுவீங்க. ஸோ இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. இது சம்மந்தமான வீடியோ நம்ம இல்லை வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம், அதை கிளியராக பாருங்கள். எப்படி பேட்ஜு நம்ம கண்டக்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுறோம், டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுறோம், அந்த டெஸ்ட்டில் என்னென்னலாம் நடக்கும் அப்படிங்கிறத கிளியராக நான் சொல்லியிருக்கேன். அதை நல்லா தெளிவாக பார்த்துட்டு இது வரைக்கும் நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க குயிக்காக ஜாயின் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது பாருங்கள், நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இதுவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் சொல்லக்கூடிய கான்செப்டை கரெக்டாக புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா இது மாதிரி எந்த கொஸ்டின் கேட்டாலும் எந்த வருஷம் அது அடுத்தது இன்னொரு வருஷத்துக்கு எப்போ சமமாக இருக்கும் அப்படின்னு கேள்வி கேட்டால் உடனே நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிருவீங்க. கொஸ்டினை கவனிங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாட்காட்டி எந்த ஆண்டின் நாட்காட்டிக்கு சமமாக இருக்கும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இதில் ஒரு கண்டிஷன் இருக்குது. என்ன கண்டிஷனா, அவங்க எந்த இயர் கொடுத்துருக்காங்க அந்த இயர் வந்து இதுக்கு முன்னாடி இருக்க லீப் இயரோட கம்பேர் பண்ணணும். அது ஒருவேளை அவங்க கொடுத்துருக்க இயரே லீப் இயரா அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிக்கணும். அப்போது நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு நாலு பாயிண்ட் மைண்டில் வச்சுக்கோங்க. லீப் இயராக இருந்தது அப்படின்னா அடுத்தது எப்போ சமமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இருபத்தி எட்டு வருஷத்துக்கு ஒரு டைம், இருபத்தி எட்டு வருஷத்துக்கு ஒரு டைம் சமமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது ஒருவேளை லீப் இயருக்கு அடுத்து ஒரு வருஷம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்தாங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா நான் அந்த லீப் இயரே வர்றேன், ரெண்டாயிரத்தி எட்டு அப்படிங்கிற மைண்டில் வைங்க. ரெண்டாயிரத்தி எட்டு, இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் பார்த்தோமா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு இருந்துச்சுன்னா இது ஒரு லீப் இயர் தான். ஆனால் லாஸ்ட் ரெண்டு டிஜிட்டை நீங்கள் நாலால் டிவைட் பண்ணீங்க அப்படின்னாவே இது முழுசாக டிவைட் ஆகும். அப்போ இது ஒரு லீப் இயர் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கலாம். ஓகேவா? அப்போது இப்போது இங்கே ஒரு லீப் இயர் நாலால் டிவைட் ஆகுதா? இது லீப் இயராக இருந்தால் அடுத்த ஒரு இருபத்தெட்டு வருஷத்துக்கு கழிச்சு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன வருஷமாக என்ன மாதிரி சேம் டேவாக இருந்ததோ அதே வருஷம் போல் இருக்கும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட நீங்கள் இருபத்தி எட்டு ஆட் பண்ணி பாருங்கள். நாலு ப்ளஸ் எட்டு பன்னெண்டுக்கு ரெண்டு, பேலன்ஸ் ஒன்று. அடுத்தது இங்கே அஞ்சு, ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தான் இந்த வருஷத்துக்கு கழிச்சு சேமாக இருக்கும். இப்போ நீங்கள் இங்கே பாருங்கள், இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி எட்டு அப்படின்னு பாருங்கள், இதுக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி எட்டு, இது ஒரு லீப் இயர் தானே. ஓகே, அப்போ இந்த லீப் இயர் பார்த்தோம்னா இது அடுத்து எந்த வருஷத்துக்கு ஒரு டைம் சேம் இயராக இருக்கும்? இருபத்தி எட்டு வருஷத்துக்கு ஒரு டைம். ஓகே, அப்போ இந்த பாயிண்ட்டு நீங்கள் கரெக்டாக மைண்டில் வச்சுருக்கணும். லீப் இயராக இருந்தால் இருபத்தெட்டு வருஷத்துக்கு ஒரு டைம் அப்படிங்கிறத. அப்போ இங்கே இருபத்தெட்டுனா எந்த வருஷத்துக்கு சேமாக இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்தது ஒருவேளை அவங்க கொடுத்துருக்க வருஷம் கொடுத்துருக்க வருஷம் லீப் இயருக்கு அடுத்து ஒரு ஒரு வருஷமாக இருந்தது அப்படின்னா ஒவ்வொரு ஆறு வருஷத்துக்கு ஒரு டைம் ஒன்றா வரும். இதுதான். அப்போது இங்கே ரெண்டாயிரத்தி ஒன்பதுன்னு கொடுத்துருக்காங்களா? நீங்கள் இதுக்கு முன்னாடி இருக்க லீப் இயரை தான் கவனிக்கணும், இதுக்கு அடுத்து உள்ளதான் பார்க்கணும். இதுக்கு முன்னாடி என்ன ரெண்டாயிரத்தி எட்டு தானே லீப் இயரு. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி எட்டுனா அதுக்கடுத்து ஒரு வருஷம் தான் எக்ஸ்ட்ரா இருக்குது. அப்போ நம்ம பார்க்குற இந்த கண்டிஷன் தானே. அப்போ அதுக்கடுத்து ஆறு ஆறு வருஷத்துக்கு ஒரு டைம். அப்போ எப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. அப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது calendar தான் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது காலண்டரோட அப்படியே சேமாக இருக்கும். வேணுமா நீங்கள் செக் பண்ணுறதாலும் நீங்கள் காலண்டரில் செக் பண்ணிக்கலாம். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். சார் இந்த ரெண்டு மட்டுமா இன்னும் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் இருக்குது. ஏன்னா அடுத்தது ஒருவேளை லீப் அவங்க கேள்வி கேட்டிருக்க லீப் இயருக்கு அடுத்து ஒரு ரெண்டு வருஷமாக கொடுத்துருப்பாங்க. ஒருவேளை அவங்க ரெண்டாயிரத்தி பத்துன்னு ஒரு வேளை கொடுத்துருந்தாங்கன்னா ஈஸியாக இந்த லீப் இயருக்கு அடுத்து ரெண்டு வருஷமாக இருந்ததுன்னா ஒவ்வொரு பதினோரு வருஷத்துக்கு ஒரு டைம் இது சேமாக வரும். அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஜஸ்ட் இது பதினொன்று, அப்போ என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தான் இந்த ரெண்டாயிரத்தி பத்து மாதிரியே சேமாக இருந்திருக்கும். புரிஞ்சுங்களா? இப்போ இதுக்கு அடுத்தும் ஒருவேளை லீப் இயருக்கு அடுத்து மூணு வருஷம் கொடுத்தாங்க அப்படின்னா இப்பையும் பதினோரு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் இது மாறும். அப்போ இந்த நாலே நாலு கண்டிஷன் மட்டும் மைண்டில் வைங்க. ஈஸியாக அவங்க எந்த வருஷம் சிம்பிளாக இப்படி கேள்வி கேட்டுருவாங்க, ஏதாவது ஒரு வருஷத்தை கொடுத்து.
அழகாக அதுக்கான ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இங்கே ரெண்டாயிரத்தி பதினொன்றுன்னு பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி எது ரெண்டு லீப் இயருங்கிறத நீங்கள் இதை கண்டிப்பாக நீங்கள் கண்டுபிடிக்கணும். ரெண்டாயிரத்தி எட்டு தானே. அப்போ இதுக்கப்புறமும் நீங்கள் பதினொன்றால் தான் நீங்கள் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இது உங்களுக்கு சேமாக இருக்கும். இதுதான் நீங்கள் கரெக்டாக அந்த கான்செப்டை நீங்கள் புரிஞ்சுக்கிறது. ஓகேவா? இதை நீங்கள் புரிஞ்சுட்டீங்க அப்படின்னாவே போதும், எந்த கேள்வி கேட்டாலும் நல்லா மைண்டில் வச்சுக்கலாம், ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? இதுக்கு ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்ல, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தான் அப்படிங்கிறத. ஓகே, இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கான கேள்வி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இப்போ இருக்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்குல்ல, இதே வருஷம் மாதிரி அடுத்து எப்போ இது சேமாக வரும்? ஸோ கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறையா ஷார்ட்கட் உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. இந்த இருக்கிற முப்பது நாளை நீங்கள் எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக பயன்படுத்தினா அந்த அளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸ் இருக்கும். ஓகே, இதை நீங்கள் கீழே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் இப்போ உடனே எல்லாருமே நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன், வாழ்த்துக்கள்னு சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இந்த கொஸ்டின் கவனிங்க. So two thousand twenty two group four எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ கொஸ்டின் கொஞ்சம் அவங்க ட்விஸ்ட் பண்ணுற மாதிரி கேட்டிருப்பாங்க, ஈஸியாக நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். கொஸ்டின் கவனிங்க. கலா மற்றும் வாணி இருவரும் நண்பர்கள். இன்று எனது பிறந்த நாள் என கலா கூறினாள். வாணியிடம் உனது பிறந்த நாளை எப்போது நீ கொண்டாடுவாய் என கேட்டாள். அதற்கு வாணி டைரக்டாக சொல்லாமல், இன்று திங்கட்கிழமை நான் என்னுடைய பிறந்த நாளை எழுபத்தைந்து நாட்களுக்கு முன் கொண்டாடினேன் என பதிலளித்தாள். வாணியின் பிறந்த நாள் எந்த கிழமையில் வந்திருக்கும் என காண்க. ஸோ என்ன கிழமை அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இங்கே நீங்கள் கரெக்டாக நீங்கள் இதை நீங்கள் ஸோ இங்கேருந்து தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். இன்று திங்கட்கிழமைன்னு சொல்கிறாங்கல்ல, அப்போது மொதல் நாள் ஃபஸ்ட்டு டே வந்து திங்கட்கிழமை, இன்று திங்கட்கிழமை அப்படிங்கிற மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இப்போ நம்ம ஒரு கோடிங் நம்ம பார்த்துருந்தோம். ஃபஸ்ட்டு ப இதில் ஜீரோனா ஞாயிற்றுக்கிழமை, ஓகேவா? அதே போல் ஒன்றுனா திங்கட்கிழமை, ரெண்டு அப்படின்னா செவ்வாய், அடுத்து மூணு புதன், நாலு வியாழன், அஞ்சு வெள்ளி, நெக்ஸ்ட்டு ஆறு சனிக்கிழமை. இதை பார்த்துருந்தோம்ல, இதை மைண்டில் வைங்க. ஆனால் இதை நம்ம டைரெக்டாக அப்ளை, இது ஃபார்வேர்டில் நம்ம அப்ளை பண்ண முடியாது, ரிவர்ஸில் நம்ம அப்ளை பண்ணணும். புரியுதா? இப்போ நான் எப்படிங்கிறத நான் எக்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நல்லா தெளிவாக கவனிங்க. இன்று திங்கட்கிழமை அவங்க என்ன பண்ணுறாங்க, எழுபத்தைந்து நாட்களுக்கு முன் கொண்டாடினேன்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ இதுலேருந்து நீங்கள் ரிவர்ஸில் எழுபத்தஞ்சாவது நாள் எந்த நாள் அப்படிங்கிறத தான் நீங்கள் பார்க்கணும். ஓகேவா? இப்போ இதில் நீங்கள் ரொம்ப சிம்பிளாக என்னென்னா, நீங்கள் ஒவ்வொரு நாளையும் சார் ஒவ்வொரு நாளும் அப்படியே ரிவர்ஸில் போய் நான் போய் பார்த்துக்கிட்டு இருக்கதா அப்படின்னு நீங்கள் கேட்கணும் அவசியம் இல்லை. மொத்தம் எழுபத்தஞ்சு நாள் இருக்குல்ல, அந்த எழுபத்தஞ்சு நாளை நீங்கள் ஏழால் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா எழுபது நாள் போயிடும். மீதி என்ன இருக்குது, மீதி அஞ்சு நாள் இருக்குல்ல. அதாவது இந்த எழுபது நாள் போயிருக்கு அப்படின்னா மீதி எழுபது நாள் போயிருக்குல்ல, முழுசாக ஏழால் டிவைட் ஆயிருக்குல்ல, அந்த எழுபதாவது நாளும் திங்கக்கிழமை தான்.
எழுபதாவது நாளும். அப்போது ஒவ்வொரு இப்போ இங்கே ஏழால் டிவைட் ஆகுறது அதுவும் திங்கக்கிழமை தான். அதே போல் பதினாலாம் தேதியும் அதுவும் பதினாலு நாள் முன்னாடியும் திங்கக்கிழமை தான். அப்போது நம்ம ஒவ்வொரு திங்கக்கிழமையும் அந்த எது ஏழால் டிவைட் ஆகுச்சோ அதை நம்ம நோட் பண்ணிக்கலாம். அப்போ மேக்ஸிமம் பார்த்தோம் அப்படின்னா இந்த எழுபதாவது நாளும் ஏழால் டிவை டிவைட் ஆகுதுல, அப்போ அந்த எழுபதாவது நாளும் திங்கக்கிழமை. அப்போ ஆல்மோஸ்ட் நீங்கள் ஆன்சர் வந்திருப்பீங்க. ரைட்டுங்க சார். இப்போ மீதி அஞ்சு இருக்குது. மீதி அஞ்சு இருக்குன்னா நாங்கள் உடனே மீதி அஞ்சு நாளை வெள்ளிக்கிழமை நாங்கள் பார்க்குறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் தப்பு. ஏன்னா அவசரத்தில் இதை நீங்கள் ஃபார்வேர்டில் யோசிடக்கூடாது, ஏன்னா முன்னாடி போகணும். அப்போது இங்கே நல்லா இப்போ நான் மென்ஷன் பண்ணுறேன், எழுபதாவது நாள் திங்கக்கிழமை அப்படின்னா இதுக்கு மேலே தான் நீங்கள் பார்க்கணும். அதுக்கு முந்தின நாள் என்ன இருக்கும்? எழுபத்தோராவது நாள், அதுக்கு முந்தின நாள் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கும். அடுத்து எழுபத்தி ரெண்டாவது நாள் இதுக்கு முந்தின நாள் என்ன வரும்? சனிக்கிழமை வரும். ஓகேவா? அடுத்து எழுபத்தி மூணாவது நாள் இதுக்கு முன்னாடி உள்ள நாள் என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. ஓகேவா? அடுத்து எழுபத்தி நாலாவது நாள் இதுக்கு முன்ன என்ன கிழமை? எழுபத்தி நாலாவது நாள் வியாழக்கிழமை. அப்போது லாஸ்ட்டாக அந்த எழுபத்தி அஞ்சாவது நாள் என்ன இருக்கும்? வியாழக்கிழமைக்கு முந்தின நாள் புதன்கிழமைன்னு இருக்கும். ஸோ புதன்கிழமைக்கானது இங்கே இதுதான் அதற்கான ஆன்சர். ஓகேவா? நீங்கள் இந்த கோடிங்க நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் இப்படி யோசிச்சிருக்கக்கூடாது. நான் சொல்லக்கூடிய இந்த முந்தின நாள் இது இத்தனை நாளைக்கு முன்னாடி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறதுனால நீங்கள் இந்த பாயிண்ட்டை தான் லாஜிக்காக நீங்கள் யோசிக்கணும். புரிஞ்சா? ஃபார்வேர்டுன்னு இருந்தால் அந்த ரிமைண்டரை வச்சு நீங்கள் அஞ்சுன்னு யோசிச்சிருப்பீங்க, அதுதான் தவறு அப்படிங்கிறத நான் முன்கூட்டியே சொல்லிட்டேன். ஸோ ஒவ்வொரு பாயிண்ட்டுமே நான் ரொம்ப கிளியராக நான் சொல்லுவேன். ஸோ அதை நல்லா பொறுமையாக எந்த அளவுக்கு என்னோடய வீடியோவை நல்லா கடைசி வரைக்கும் பார்க்குறீங்களோ கண்டிப்பாக ஒவ்வொரு கொஸ்டின்லையும் இவ்வளவு கரெக்ட் இந்த இந்த அளவுக்கு புரிஞ்ச புரிஞ்சுக்காமல் விட்டுட்டோமே அப்படின்னு தான் நீங்கள் அந்த இடத்துல யோசிப்பீங்க. ஓகேங்களா? ரைட். ஸோ இந்த கொஸ்டின்லாம் புரியுதா? இப்போ நம்ம calendar இதில் நம்ம பார்த்தோம். அடுத்தது ஒரு ரெண்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கிளாக்லேருந்து கேட்டிருப்பாங்க. அந்த கிளாக்குமே கொஞ்சம் யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். அதை நான் உங்களுக்கு கிளியராக ஈஸியாக புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன், அதை நீங்கள் கவனிங்க. இந்த கொஸ்டின் கவனிங்க. ஸோ கிளாக் சம்லேருந்து கடியாரத்தில் ஏழுக்கும் எட்டுக்கும் இடையில் கடியாரத்தின் முட்கள் எத்தனை மணியில் எதிர் எதிரே ஒரே நேர்கோட்டில் நிற்கும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் உங்களுக்கு புரியுதா? ஃபர்ஸ்ட் ஏழு மணின்னு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த முட்கள் வந்து எதிரெதிரே எப்படி நிற்கும்? அப்போ ஏழு மணினா இந்த இடத்துல இருக்குமா? ஆறு மணி இது, ஏழு மணினா இது. ஓகே. அப்போ கடியார முட்கள் பார்த்தோம் அப்படின்னா எந்த மணியில் வந்து இதுக்கு நேருக்கு நேராக இருக்கும்? நம்ம ஏழு அஞ்சு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆக்சுவலாக அப்படிலாம் கிடையாது. அது வந்து மற்ற ஆறு நிமிடமோ அதுக்கப்புறம் உள்ள நிமிடமோ எதில் வேணாலும் நேராக நிற்கலாம். ஸோ நீங்கள் கடியாரம் அந்த அனலாக் வாட்ச் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை முள்ளை வச்சு நீங்கள் அதை ரொட்டேட் பண்ணும்போது எது நேராக வருது அப்படிங்கிறலாம் தெரியும். அதே போல் நான் முந்தின ஒரு கொஸ்டின், இந்த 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 கொஸ்டின், ஒரு நாளில் எத்தனை முறை கடியார நாட்கள் ஒன்று கொண்டு இணையும், இதையுமே கூட அந்த இடத்துல நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். செக் பண்ணி பார்த்துட்டு மொத்தம் வந்து இருபத்தி ரெண்டு நாள், அதாவது ஒவ்வொரு பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு டைம் பதினோரு முறை ஒன்றா சேரும்.
ஓகேவா? அப்போ மொத்தம் ஒரு நாள் அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரம் தானே. அப்போ இதவே அப்படியே டபுள் பண்ணோம்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு முறை. அதை நான் அப்பயே இந்த கிளாஸில் நான் சால்வ் சால்வ் பண்ணி சொல்லியிருப்பேன். ஓகேவா? ரைட். இப்போ இந்த கொஸ்டினுக்கு வாங்க. கடிகாரத்தின் ஏழுக்கும் எட்டுக்கும் இடையில் அப்படின்னு மென்ஷன் பண்ணாங்கல்ல, இதில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் நோட் பண்ணி வைக்கணும்னு சொல்கிறேன்னா, இப்போ ஏழு மணிக்கும் எட்டு மணிக்கும் இடையில எத்தனை நிமிஷம் இருக்குது? அதாவது மணி அப்படின்னு இல்லை, இப்போ ஏழு மணி இங்கே ஒரு எட்டு மணி நம்ம நோட் பண்ணுவோம், இங்கே ஒரு எட்டு மணி நோட் பண்ணுவோம். அப்போது இதுக்கிடையில அந்த அஞ்சு நிமிஷம்னு இருக்கா, அஞ்சு நிமிஷம் அப்படின்னு நம்ம நோட் பண்ணுறப்போ ஃபைவ் மினிட்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். ஐந்து நிமிடங்கள் நல்லா நீங்கள் நோட் பண்ணுங்கள். இதை நீங்கள் இப்படி நோட் பண்ணணும். அப்போ ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒருவேளை அவங்க என்ன கேட்பாங்கன்னா ஒரு ஏழு மணிக்கு ஒம்பது மணிக்கு இடையில அந்த மாதிரி கூட அந்த இடத்துல கேட்கலாம். ஸோ அப்போ அப்போ ரெண்டு மணி நேரம் ரெண்டு கேப் இருக்குது அப்படின்னா பத்து நிமிஷம். இந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். ஓகே, இப்போ இதுக்கு அடுத்து வரக்கூடியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு எதிரெதிரே வர்றதும் அப்படிங்கிறம்போது நம்மளுக்கு ஏழு முடிஞ்சு தான் அந்த எதிரெதிரே வருங்கிறது நம்மளுக்கு தெரியும். எல்லாத்துலேயுமே அந்த ஏழு முடிஞ்சு ஏழு முடிஞ்சுனே சொல்லிடுவாங்க. அப்போ நம்ம இதை பற்றி நம்ம கவலைப்படணும் அவசியமே இல்லை. மீதி அந்த நிமிடங்கள் மட்டும் எப்படி வரும்னு தான் நம்ம பார்க்குறோம். இப்போது நல்லா கவனிங்க, ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கும் எவ்வளவு நிமிட கேப் இருக்குது, இடைவெளி இருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய முழுக்கும் சின்ன முழுக்கும் இடைவெளி எத்தனை இருக்குங்கிறதான் நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் கவனிக்கணும். ஓகேவா? இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ எக்ஸாம்பிள் நல்லா தெளிவாக சொல்கிறேன். இப்போது நம்ம ஒரு ஒரு மணி அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கலாம். இப்போ ஒரு மணி அப்படின்னு வச்சுட்டீங்க அப்படின்னா மொத்தம் ஒரு மணி அப்படிங்கிறப்ப இப்போ ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அறுபது நிமிஷம் அப்படின்னு இருக்குது. இதோட கேப் நீங்கள் கவனிங்க. இங்கே இந்த இடத்துல அந்த அஞ்சு நிமிஷம் குறையுது இருக்கா, பன்னெண்டுக்கும் ஒன்றுக்கு இடையில அஞ்சு நிமிஷம் இருக்கா? அப்போ அஞ்சு நிமிஷம் போக இந்த சின்ன முழுக்கும் அதே போல் பெரிய முழுக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தஞ்சு நிமிஷம் இடைவெளி இருக்கும். புரிஞ்சா? ஸோ இந்த பாயிண்ட்டை தான் நீங்கள் கரெக்டாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுட்டீங்க அப்படின்னாவே போதும், ஈஸியாக நீங்கள் அதற்கான ஆன்சர் கண்டுபிடிச்சிருவீங்க. என்ன அப்படின்னா அறுபது நிமிஷம், அறுபது நிமிஷத்துக்கு எத்தனை இடைவெளி வந்துச்சு? ஐம்பத்தஞ்சு. அப்போது ஃபஸ்ட்டு மேலே மென்ஷன் பண்ணியிருக்குது மொத்த நிமிடம், கீழே நம்ம மென்ஷன் பண்ணியிருக்குது இடைவெளிக்கான நிமிடம். இதை மறந்துடக்கூடாது. இன்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பத்தை நோட் பண்ணி வச்ச பாருங்க அஞ்சு நிமிஷம், இதை நீங்கள் இங்கே மல்டிபிள் பண்ணிடணும். மல்டிபிள் பண்ணீங்கன்னா ஃபஸ்ட்டு எத்தனை அஞ்சால் சிம்பிள் ஆகுமா, ஓரஞ்சு அஞ்சு, இங்கே பதினோரு அஞ்சா ஐம்பத்தஞ்சு. இப்போ நீங்கள் அறுபது பை பதினொன்று இதை தான் நீங்கள் சால்வ் பண்ண போகிறீங்க. அறுபதில் எத்தனை பதினொன்று இருக்குது? அஞ்சு பதினொன்று இருக்குது. அஞ்சு பதினொன்று ஐம்பத்தஞ்சா, மீதி என்ன வரும்? அஞ்சு பை பதினொன்று. அப்போது அந்த ரெண்டாவது அஞ்சு அஞ்சு பை பதினொன்று தான் இதற்கான ஆன்சர். எங்கே இருக்குது? ஆப்ஷன் டியில் இருக்குது. ஆப்ஷன் டி தான் இதற்கான சரியான ஆன்சர். இப்போ இதே போல் கடிகாரத்தில் இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது. அந்த ஒரு சம் பார்த்தோம் அப்படின்னாவே கான்செப்ட் எல்லாம் கிளியராக புரிஞ்சிடும். அந்த கொஸ்டினை பாருங்கள்.
ஸோ இந்த கொஸ்டினை கவனிங்க. ஸோ இதுவும் டிஎன்பிஎஸ்சி ஓல்டு கொஸ்டின் தான். ஒரு கடிகாரம் ஏழை தாக்க ஏழு வினாடிகள் ஆகும் என்று எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அதே கடிகாரம் பத்தை தாக்க எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ வினாடிகள்லாம் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் ஒரு விஷயம் நீங்கள் கவனிங்க, ஒரு கடிகாரம் ஏழை தாக்க ஏழு வினாடிகள் எடுத்துக்கிச்சுன்னு மென்ஷன் பண்ணுறாங்கல்ல, அப்போது இங்கே நீங்கள் கவனிக்கணும். இப்போ ஒன்று அடுத்து ஏழு வினாடிகள் எடுத்துக்கிச்சு அப்படின்னா இடையில ஆறு வினாடிகள் இருக்குது. அப்போ இதோட கேப் என்ன, அந்த இடைவெளி இங்கேயும் நீங்கள் அந்த இடைவெளி என்னன்னு நோட் பண்ணுறீங்க. மொத்தம் கேப் என்ன, ஆறு இருக்கா? ஓகே, ஸோ இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஆறு. நெக்ஸ்ட்டு இப்போ பத்தை தாக்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இப்போ ஏழு வினாடிகள் அப்படின்னா அதுக்கான கேப்பு ஒன்று குறையுதா? ஏழு வினாடிகள் அப்படின்னா அதுக்கான கேப்பு ஆறு, அப்போ ஒன்று குறையும். அதே போல் பத்தை தாக்கன்னு மென்ஷன் பண்ணாங்கன்னா அப்போ அதோட இடைவெளி எவ்வளோ இருக்கும், ஒன்பது அப்படின்னு இருக்குமா? ஸோ அப்போ இந்த ஒரு பாயிண்ட்டை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். இடைவெளி அப்படிங்கிற கான்செப்ட்டு நிமிடத்தில் சொல்லும்போது நம்ம ப்ரீவியஸாக கொஸ்டினை பார்த்தது நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த மாதிரி கேப்பு பா பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் எந்த கொஸ்டினை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகே, இப்போ இதுக்கு அடுத்தது ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இடைவெளியை தான் இங்கே நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இங்கே ஒன்பது இடைவெளி இருக்கா, அந்த ஒன்பதுன்னு போட்டுருங்க. மொத்தம் ஏ மொதல் இதுக்கு வந்துட்டு ஏழு வினாடிகள் ஆனிச்சுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த ஏழை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. டிவைடட் பை அந்த ஏழு வினாடிக்கான இடைவெளி என்ன இருந்துச்சு, ஆறு. ஸோ இதுதான் நீங்கள் சிம்ப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதை சிம்ப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஆக்சுவலாக வந்து இன்ட்டு இன்ட்டு ஓகே, ஸோ ஏழு ஏழு பை ஆறு இன்ட்டு ஒன்பது. இதை சிம்ப்ளை பண்ணிங்கன்னா இங்கே ஆக்சுவலாக வந்து ரெ மூணுன்னு வரும். சாரி ரெண்டு மூணு முவேலா இருபத்தி ஒன்று இருபத்தொன்று பை ரெண்டு. இதை நீங்கள் சிம்ப்ளை பண்ணால் நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். சிம்ப்ளை பண்ணுங்கள். இங்கே டெசிமலில் கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு ரெண்டு ரெண்டு பைத்து ரெண்டு இருபது போக பேலன்ஸ் என்ன ஒன்று வரும்னா நம்ம ஜீரோ சேர்த்தோம்னா அஞ்சுன்னு வரும். பத்து புள்ளி அஞ்சு பத்து புள்ளி அஞ்சு வினாடிகள் தான் இதற்கான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ ரொம்ப சிம்பிளாக இதற்கான ஆன்சர்லாம் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இங்கே நீங்கள் calendar சம்மாக இருக்கட்டும், கிளாக் சம்மாக இருக்கட்டும், எது ட்விஸ்டடாக நம்ம இது வரைக்கும் அந்த கான்செப்ட் யோசிச்சிருக்க மாட்டோம். ஆர் நம்ம சாதாரணமாக யோசிச்சோம் அப்படின்னா கூட ஒரு ஐடியா கிடைக்காது. அந்த எவ்வளவு கேப் நிமிஷம் எவ்வளோ ஆகும், டிகிரி எவ்வளோ ஆகும் கேட்டுதான் கூட நம்ம ஃபாஸ்ட்டாக நம்ம பண்ணிடுவோம். பட் இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் நம்ம அது எப்படி நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கிறோன்னு யோசிப்போம். கண்டிப்பாக என்னோடய எக்ஸ்பிளனேஷன்லாம் கிளியராக தெரிஞ்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இன்னும் அடுத்து நிறையா ஷார்ட்கட் உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. நான் அடுத்தடுத்தது உங்களுக்கு நான் கிளாஸஸ் நான் கொடுக்குறேன். ஸோ இது வரைக்கும் நம்மளோட பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான் உங்களுக்கு ஏ டு இசட் எல்லாமே கிடச்சிரும். ஸோ ஆல் டாபிக்குரிய வீடியோஸும் உங்களுக்கு கிடச்சிரும். அது ரொம்ப டீட்டெயில்டாக நீங்கள் இதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லா குரூப் எக்ஸாமுக்கும் நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். அதே போல் ஆல் டெஸ்ட் கொஸ்டின், அதுவும் previous year old questions two thousand twenty ஃபோராக இருக்கட்டும், ஆல் குரூப் ஃபோர் கொஸ்டினாக இருக்கட்டும், ஸோ எல்லா கொஸ்டின்ஸுமே நீங்கள் பிடிஎஃபோட நல்லா ப்ராக்டிஸ் பண்ணலாம். இது ஒரு வாய்ப்பு. அதுக்கப்புறம் இப்போ நம்ம குரூப் ஃபோருக்குன்னே ஸ்பெஷலாக ஆப்டிடியூடில் பதினஞ்சு கொஸ்டின், reasoning இல் பத்து கொஸ்டின் வச்சு மொத்தம் இருபத்தஞ்சு கொஸ்டின் நம்ம டெஸ்ட் வைக்க போகிறோம். பன்னெண்டு டாபிக் டெஸ்ட் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக பதினஞ்சு ஃபுல் டெஸ்ட்டு தான். அப்போது உங்களுக்கு குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ரெடி ஆயிடுவீங்க. கரெக்டாக ஜூலை ஒன்பதாம் தேதி ஃபுல்லாக முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் மூணு நாள், ஜூலை பன்னெண்டு எக்ஸாம் தானே, ஸோ மூணு நாள் உங்களை நீங்கள் மைண்டு ரிலாக்ஸாக இருக்கலாம், கான்ஃபிடண்ட்டோடு இருக்கலாம். ஸோ அந்த நம்ம மேக்ஸை நல்லா லேர்ன் பண்ணிட்டோம் அப்படிங்கிற கான்ஃபிடண்ட்டோடு இருக்கலாம். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.